ஏங்க, அந்த பொண்ணு திட்டுனதெல்லாம் தப்பா நினைச்சுக்காதீங்க.
நான் எதுக்கு தப்பா நினைக்கணும்? யோ, அவ என்ன திட்டல, உன்னதான் திட்டினா. Oh my God, வலிப்பு. ஐயோ, இந்த சாவி சாவி தான்.
ஏங்க ஏங்க ஏங்க, வலிப்பெல்லாம் ஒண்ணும் இல்ல, அந்த ஆள் உழுந்து உழுந்து சிரிக்கிறாருங்க. ஓ எந்திரியா, நைஸா சாய் வாங்கினா குடியா.
வினோதமான குடும்பம் ஐயா, பெக்யூலியர் ஃபேமிலி.
நீங்க பாட்டுன்னு அந்த பொண்ணை ரொம்ப வெறுப்பேற்றுட்டு போறீங்க. அவ எதனா கோவத்துல பண்ணிக்க போறான்.
ரொம்ப அக்கறைதான். நான் என்ன அந்த பொண்ணை வெறுப்பேத்துவா போனேன்? இவ்ளோ ஆசை வச்சிருக்கே, பார்ட்டியா எப்படி கன் பார்ட்டியான்னு பார்க்க போனேன்.
பார்ட்டி எப்படி கன் தானே?
கண்ணா பீரங்கி பார்ட்டி. ஆமா, அதை எப்படி மடக்குன?
முதுகுதான்.
ஓ, யோ, இனிமேல போட்டி கிட்டி போடாம ஒரு நல்ல நாளா பார்த்து அந்த பொண்ணு கழுத்துல தாலி கட்டு.
போட்டி எனக்கும் அந்த பொண்ணுக்கும் இல்லைங்க, எனக்கும் அவங்க அப்பனுக்கும் தான். என்னைக்கு அந்த ஆள் மனசு மாறி பணம் பெருசு இல்ல மனசு தான் பெருசுன்னு ஒத்துக்கிறாரோ அன்னைக்கு தான் அந்த பொண்ணு கழுத்துல தாலி கட்ட போறேன்.
எனக்கு அவர் மாறுற மாதிரி தெரியல.
மாத்தி காட்டுறேன்.
மாற வேண்டியதானே? நமக்குன்னு ஒரு ஆள் வந்ததுக்கு அப்புறம் மாறலைன்னா எப்படி?
எங்க உன் வீட்டுக்காரு?
அதோ
ஒரு வழியா துடு போறதுக்கு ஆளை பிடிச்சிட்டேன். ஆமா, எப்படி அந்த ஆள் மடக்கண?
அந்த ஆளு சீட்டு பிடிக்க வந்தாரு, அதனால அந்த ஆளே பிடிச்சிட்டேன்.
அப்படியா? உங்ககிட்ட வாங்கின வட்டியை முதல்ல இருக்குது, நம்மளையும் அவன் லிஸ்ட்ல சேர்த்துறது.
ஆஹா, நீங்க எனக்கு தம்பி மாதிரி.
எப்பா, எனக்கே இப்பதான் ஒரு பெரிய சந்தேகம் தீர்ந்தது.
என்னங்க முதலாளி இது அநியாயமா இருக்கு? நேத்து திட்டிட்டு இருந்தவன்லாம் இன்னைக்கு அங்க போய் கை தட்டிக்கிட்டு இருக்கான். என்னதான் பணம் வந்துட்டாலும் இப்படியா?
அதுக்கு என்ன பண்ணலாங்கிற?
எனக்கு வருத்தமே, நீங்க கூட அங்க போய் கை தட்டாதான்.
ஏய், காசு இல்லாதவன் நமக்கு கை தட்டுறதை விட காசு இருக்கிறவனுக்கு நாம கை தட்டுறதா புத்திசாலித்தனம். வா.
டேய், காலையில இருந்து 1 கிலோ சாக்லேட் சாப்பிட்டேன். இப்போ அது சொல்றா, அந்த வேணு எப்படா பணக்காரனா?
அது உயிர் போற விஷயங்க, அதை சொல்லக்கூடாதுங்க.
உயிரே போனாலும் பரவாயில்ல, சொல்லுடா, நான் பணக்காரனாகணும்.
அது வந்துங்க,
சொல்றா.
அன்னைக்கு ஒரு நாள் கூட்டு ரோட்ல ஒரு காரு வேகமா வந்துகிட்டு இருக்கு. அண்ணனும் எதிரில் வேகமா வந்துகிட்டு இருக்காரு. காரு வேகமா வந்துகிட்டு இருக்கு, அண்ணனும் வேகமா வராரு. காரு அண்ணன் அண்ணன் காரு காரு அண்ணன் அடிச்சு தூக்கிச்சுக்க மேல. அன்னைக்கு மேல போனவர் தாங்க இன்னைக்கு வரைக்கும் கீழே இறங்கலைங்க. இதாங்க நடந்தது.
கார் தான் காரணமா? இது எனக்கு தெரியாம போச்சே.
வண்டி வருதுங்க, வண்டி வருதுங்க, மண்பாடி லாரிங்க.
என்ன வண்டிடா? லாரியா? ஏண்டா என்ன ஒரேடியா மேல போய் சொல்றியா? கார் வருதான்னு பார்த்து சொல்றா. போடா.
கார் வருது, கார் வருது.
காரா? ஓடியா ஓடியா. அப்பா சீக்கிரம் படுக்கணும். ஏத்துங்க, நான் பணக்காரன் ஆகணும். ஏத்துங்க ஏத்துங்க ஏத்துங்க. ஏண்டா ஏத்துறதுக்கு தெம்பு இல்லையா?
தெம்பு இருக்கு, ஆனா பணம் இல்லைங்க.
அப்படியா? இவன் கார்ல எவன் விழுவான்? அடுத்த கார பாரு. டேய், பெரிய வண்டியா வருது, லம்பா கிடைக்கும்.
கடவுளே, பணத்துக்காக ஒரு உயிர் அநியாயமா போதே.
என்ன வண்டி ஸ்லோவா வருதா?
டேய் எந்திரிமேன்,
போலீஸ் மாதிரி தெரியுது. வணக்கம் போலீஸ் சார். நான் யாருன்னு தெரியாது, நான் அரசியல்வாதி சார்.
வாடா.
சொன்னா கேளுங்க சார். சார் சொன்னா கேளு சார். சார் சரி, நான் ஐஜியை பாத்துக்கிறேன்.
ஐஜியே நான் தான்டா.
எம்மா, செக்க அவங்கிட்ட குடுத்தமிச்சிய என்ன ஆச்சுன்னு கேட்டியா அவன? செக்கு செக்கு
செக்கா 5 பீச கடலெண்ணையும் 6 கிலோ புண்ணாக்கும் கொடுத்து அனுப்பிச்சிருக்காண்டா.
அந்த செக்கு இல்லம்மா, இந்த பேங்க்ல கொடுத்தா துட்டு கொடுப்பான அந்த செக்க சொன்ன.
ஆடா, இந்த லாட்டரி டிக்கெட் மாதிரி ஒண்ணு கொடுத்து வச்சியே, அதான் அது இந்த வடை சுடுற கோடை கம்பியில அங்க குத்தி வச்சிருக்கேன்.
கொடை கம்பிலையா? அன்னைக்கு மயக்கம் போட்டதோடவே ஒரே அடியா போயிருந்திருக்கலாம்.
வணக்கங்க.
வாங்க வாங்க வாங்க, உக்காருங்க.
சௌக்கியமா இருக்கீங்களா?
கொடைய பூச்சின்னுங்கிறத பார்த்தாலே தெரியல. ஆமா, என்ன விஷயம்?
நம்ம பையனை பார்க்கலான்னு தான் வந்தேன்.
நம்ம பையனா? ஓ, என் பையன் வேணுவ பார்க்கணுமா?
அவர்கிட்ட கொஞ்சம் தனியா பேசணும்.
இதோ வந்துட்டானே.
என்ன விஷயம்?
தனியா பேசணுங்க.
தனியா நாங்க புதுசா ஒரு ஹோட்டல் கட்டுறோம், அங்க ஒரு 11 மணிக்கு வந்து பார்க்க சொல்லு.
சரி, நீ போய் வண்டி அனுப்பு, வந்துடுறேன்.
நீ வரல?
வணக்கங்க.
வணக்கம் வணக்கம்.
11 மணிக்கு வர சொன்னீங்களே.
வர சொன்னேன்ல, மறந்தே போச்சு. வேணு வந்துக்கிறாரு பாரு, அவரை கொஞ்சம் கவனி. டேய் கைலாத்து, ஒழுங்கா கொடைய புடுறா.
கலவை காயறதுக்கு முன்னாடி போட்டாதாங்க காங்கிரீட்டு, காஞ்ச பிறகு போட்டால் அது ஜல்லி. பார்த்து வேலை செய்ய சொல்லுங்க. காசு நான் மரத்துலயா காய்க்குது?
வணக்கங்க.
ஏய், ஒழுங்கா வேலை செய்யுங்க, இல்லாம அவனை மொட்டை அடிச்சிருவேன். சொல்லுங்க.
உங்க கூட கொஞ்சம் தனியா பேசணும்.
தனியா பேசணும். ஆ, நீங்க என்ன பண்றீங்க, ஒரு 4 மணிக்கு. டேய், நேற்று புதுசா ஒரு தோப்பு வாங்கணும், எந்த இடம்?
சின்ன கோணர் தோப்பு.
ஆ, அங்கே வந்துருங்க, அங்கே பேசிக்குவோம். இந்த பார், எது எப்போ எப்படி மாறுனே சொல்ல முடியாது. 4 மணின்னு சொல்லிட்டுனாங்க.
ஏண்டா என்னடா அது? நேத்துக்கு பார்த்து அந்த மரத்துல 7 இளநீ இருந்தது, இன்னைக்கு ஒன்ன காண 6 தான் இருக்குது.
அதான் உன்னை கையில புடிச்சிக்கின்னு ஆடிக்கினுக்கிறானுங்களா.
ஏன்னா மணி அதுக்குள்ள 4 ஆயிடுச்சு.
அது எப்படி கடிகாரம் பார்க்காம அவ்வளவு கரெக்டா சொல்ற?
இதோ வந்துட்டுங்கிறாரே.
வணக்கங்க.
எதுக்கு அடிக்கடி வணக்கம் போட்டுக்கிட்டு? இன்னைக்கே இதோட 3வது கும்பிடா போச்சு.
உங்க கூட கொஞ்சம் தனியா பேசணும்.
தனியா வந்தா நான் பணமா தர போறீங்க?
இல்லைங்க.
அப்போ நாங்க எதுனா பணம் கொடுக்கணுமா?
இல்லைங்க,
என்ன நைனா இது? அவரும் கொடுக்க போறது இல்லையா, நம்மளும் கொடுக்க வேண்டியது இல்லை. அப்புறம் என்ன தனியா பேசுறதுக்கு?
நம்மெல்லாம் ஏற்கனவே பேசினதுதான்.
என்னது?
என் பொண்ணு கல்யாண விஷயம்.
இதுக்கு தான் நான் அப்பவே பணம் எதனா வேணுமான்னு கேட்டேன்.
ஏதோ ஒரு வேகத்துல அப்படி பண்ணிட்டேன். பழசே மனசுல வச்சிருந்தா எப்படி?
தப்பா சொல்றீங்க. நீங்க தான் பழசு எல்லாம் மனசுல வச்சுக்கின்னு பேசினுக்கிறீங்க. நாங்க என்ன ரேஞ்சில இருக்கிறோம். நீங்க எங்களை பார்க்கணும்னு காலையில வந்தாலே சாயந்தரம் தான் பேச முடியுது. இந்த நிலைமையில பொண்ணை வேற கட்டிக்கணும்னு கேக்குறீங்க. இல்ல தெரியாம தான் கேக்குறேன், புரியாம கேக்குறீங்களா? இல்ல ஆர்வ கோளாரா? இல்ல பைத்தியம் கீத்தியம் தான் புடிச்சு போச்சா?
என்ன நைனா அவரை போய் பைத்தியம் கீத்தியம்னு சொல்லிட்டு இருக்க? இந்த ஊர்லயே அவர் தான் ரொம்ப நாணயஸ்தன்னு அவரே நம்மகிட்ட சொல்லிக்கிறாரு. ஏதோ வந்து கேட்குறாரு, இல்லைன்னா வாய முடின்னு போக போறாரு. நீங்க போங்க. என்ன நைனா செக்கு ராஜாவே அவுட்டு.
ஊத்தி மூட்டு வேற ஆட்டத்தை பாரு.
ஊத்தி மூட்டு வா.
ஏன் தான் அந்த ஆளுக்கு புத்தி இப்படி பேதலிச்சு போச்சுன்னு தெரியலடி. சொல்ல போனா அவளை விட நீ நல்ல புஷ்டியாவே இருக்க. என்ன கொஞ்சம் அதிக புஷ்டியா இருக்க.
நல்லா வாங்கி கட்டிக்க போற. இடிச்ச இடுப்பே உடைஞ்சிரும். பேசாம வா.
மனசு உடஞ்சவ நீ அப்படிதான் பேசுவ. ஆமா, இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமும் அந்த ஆளு உன் கழுத்துல தாலி கட்டுவான்னு நினைக்கிற?
இத பாரு சொல்றேன், நல்லா கேட்டுக்க. அவர் தாலின்னு ஒண்ணு கட்டினா அது என் கழுத்துல தான் கட்டணும். இல்ல அவர் எவ கழுத்துல கட்டுறாரோ அவளுக்கு தலையே இருக்காது.
ஏன் சம்பந்திய வெங்காயம் அரியறதுக்கா எங்க ரேஞ்சுக்கு வரணும்னு ஆசைப்பட்டீங்க? எப்படியோ கண்ணுல தண்ணி வராம அறிஞ்சா சரி. இங்க நான் மாஸ்டர், நீங்க தொழிலாளி.
சூப்பர். உங்க குடும்பம் மட்டும் இல்ல, சமையலும் ரொம்ப வினோதமா இருக்கு. Mutton biryani top.
Mutton பிரியாணியா?
ஆமாங்க, கறி பஞ்சு பஞ்சா இருக்குன்னு சொல்றாங்க.
ஏண்டா நம்ம பிரியாணியா பண்ணோம்?
இல்லையே.
அண்ணே, காலையில இருந்து என் பையனை காணோம். மைசூர் பாக்கு வேணும்னு கேட்டுக்கிட்டு இருந்தான். எந்த அண்டாவுக்குள்ள இருக்கான்னு பாருங்க.
பையனை வேற காணுன்றான் இவன், கறி வேற பஞ்சு பஞ்சா இருக்குதான். வேணே
நைனா, நான் எங்க இருக்கேன்?
அது மட்டன் பிரியாணி இல்ல, ரொட்டி பிரியாணி. என் கையால வாழைக்காய் செஞ்சா கூட அது வஞ்சர மீன் மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க.
வேணே, நம்ம குடும்பத்துக்கு ஏத்த மருமவோ. கப்புன்னு தாலிய கட்டு.
அக்னிஞ்சயாமி. இந்தாங்கோ.
ம்ஹும். நான் இந்த பொண்ணு மூஞ்ச பார்த்து ஆசைப்பட்டதை விட முதுவை பார்த்து தாங்க ஆசைப்பட்டேன். முதுகு பக்கம் தாலி கட்டலாங்களா?
லேசா கட்டுங்கோ. மாங்கல்யம் தந்து நானேனா மம ஜீவன ஹேதுனா.